அடுக்கும் பார்க்கலையே ஆளால ஒன்றேருக்கு கொட்டுதையா.
நான் கேட்கிறேன் கேட்காமலே.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நிற்கிறோம். இந்த சர்வதேச விமான நிலையத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பிரபல்ய இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி பிரகாஷின் வைஃபான சைந்தவி அவர்கள் இன்றைய தினம் வருகின்றார். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பாடகர் மனோ அவர்கள் வந்திருந்தார். பாடகர் மனோ அவர்கள் நேற்றும் வந்திருந்தார், இப்போ ஒரு கிழமைக்கு முதல் வந்திருந்தார். ஆனால் அப்பொழுதும் இப்பொழுதும் எல்லா அவரது ரசிகர்களுக்கும் ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு, அவர் ஒரு லைன் கூட பாட்டு படிக்கலைன்றது. அவர் ஏன் படிக்கலை, என்னதுக்கு படிக்கலை என்ற காரணத்தை வந்து சொன்னவர். இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்க. இன்றைய தினம் சைந்தவி மேடம் வந்து கொண்டிருக்கிறார். அதை முன்னிட்டு தான் இந்த காணொலி பதவியேற்ற போகிறோம். அவ என்றாலும் பாட்டு படிக்கிறான்றதை கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரின்றதை. மறக்காமல் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், லைக் பண்ணிக்கணும். அதான் இப்படி காணொலி தந்து பார்ப்போம் இங்கே என்ன நடக்குதுண்டு. மறக்காமல் எத்தனை பேருக்கு எங்கள்ட பாடகி சைந்தவின்ற என்ன படம்ண்டா மதராசி பட்டணத்தில் வர்ற பூக்கள் பூக்கும் தருணம் பாட்டு பிடிக்கும்ன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே காணொலி திறந்து பார்ப்போம். திடீரென்று பார்த்தீங்கன்னா இந்த பலாலி அதாவது விமான நிலையமே பரபரப்பாக மாறிட்டு சைந்தவி வர்றதை முன்னிட்டு எல்லாரும் அந்த இடத்த குமிஞ்சு நிற்கிறோம் சைந்தவியை பார்ப்பதற்காக. இப்போ பார்த்தீங்கன்னா பாடகர் மனோ வந்துட்டார். அவரோட சிப்பியும் வந்து கொண்டிருக்கிறார் இசையமைப்பாளர்.
வந்து புகைப்படங்கள் எல்லாம் வந்து எடுத்து நிற்கணும். ஆட்கள் உள்ளுக்கு இருக்கிற வேலை பணியாளர்கள் எல்லாம் வந்து புகைப்படம் எடுத்து நிற்கிற காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க.
நான் தீப்சிகா, ஹெட் ஆஃப் ஏட்ரியன் ப்ரொடக்ஷன்ஸ். இன்றைக்கி நாங்கள் யாழ்ப்பாணம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் வந்திருக்கோம். இந்த ஷோக்காக ஷோ சிஇசி மற்றும் ஃபோர் சீசன்ஸ் வழங்கும் ஏட்ரியன் யாழ் வணக்கம். இந்த ஷோக்கு வந்து நேற்றைய தினம் மனோ சாரும் சிக்தி சாரும் மியூசிக் கம்போசரும் வந்திருந்தாங்க. ஸோ இன்றைய தினம் singer Saindhavi ma'am and Deepthi Suresh, Naveen மற்றும் குமார் அவர்கள் வந்து வந்திருக்காங்க ஷோக்கு. ஸோ நாளைக்கு 23ஆம் தேதி மாலை 6 மணிக்கு ஜாஃப்னா சென்ட்ரல் காலேஜ் கிரவுண்டில்.
கௌரவிப்பு செய்வதற்காக இந்த இடத்துல பொன்னாடைகள் இப்பொழுது அவர் போர்ப்பதற்காக தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அக்ஷயாக்கள் வந்து கொண்டிருக்கணும்.
ஒரு 18 20 தரம் வந்திருக்கீங்க நினைக்கிறேன் யாழ்ப்பாணம்.
ஆமாம், 30 30 31 வாட்டி ஆச்சு வந்து.
ஆ, எப்படி போகுது மியூசிக்?
ரொம்ப சந்தோஷம். அகெயின் ஜாஃப்னா வரும்போது எப்பவும் சொல்கிற மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஃபீல் தான். வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி தான் அந்த ஒரு. ஸோ இன்னைக்கு எனக்கு இவெண்ட்டு நாகர்கோவிலில் நானும் ஜான் ஜெரோங் அக்ஷயா இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன் உங்களுக்கு முன்னாடி பாடுறதுக்காக. ஸோ நீங்கள் எல்லாரும் மறக்காமல் இன்னைக்கு நிகழ்ச்சி பார்க்குறதுக்கு வாங்க. நிறைய பாடல்கள் உங்களுக்காக பாட போகிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சிங்கர்ஸ், யாழ் மியூசிக் பேண்டோட யாழ் டூனர்ஸ் அவங்களோட பாட போகிறோம். ஸோ ரொம்ப சந்தோஷம்.
ஒரு லைன், ஒரு லைன், ஒரு பாடல், ஒரு லைன், உங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
பாடு நிலாவே தேன் கவிதை பூமலர உன் பாடலை நான் கேட்கிறேன், கேட்காமலே நான் வாடினேன். பாடு நிலாவே தேன் கவிதை பூமலர. Thank you.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
அடிக்கடி அடிக்கடி பார்த்துட்டு இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறோம்.
சந்தோஷமா சந்தோஷமா சொல்றீங்களா? இல்ல அடுத்து தெரியல, இப்போதைக்கு தெரியல.
இப்போ அடுத்த எப்போ வர்றது? அடுத்த கிழமை வருவீங்க உங்களுக்கு. வணக்கம். திருப்பி திருப்பி சந்திக்கிறோம். ஒரு பாடல் உண்டு, க்யூட்டா ஸ்வீட்டா.
என்ன பாடல் வேணும்?
உங்களுக்கு பிடிச்ச பாட்டு படிங்க. நீங்கள் இங்கே வரைக்கும் இது வரைக்கும் படிக்காத பாட்டை படிங்க.
சகல கலா வல்லவனே, சலவை செய்த சந்திரனே, தென்னவனே சின்னவனே, தேவதையின் மன்னவனே, என்னை பூவுக்குள் நீ பூட்டும் வேளை 10 விரல் பத்தாது,
நன்றி.
வணக்கம்.
வணக்கம். இதில் யாழ்ப்பாணத்துக்கு ஏற்கனவே வந்திருக்கிறீங்களா?
இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்க.
இது தேர்ட் டைம் வரேன் இது.
தேர்ட் டைம் வரீங்க என்ன?
ஆமாம், எப்போவுமே வரும்போது ஒரு தனி ஃபீல் தான் இங்கே வரும்போது.
ஓகே.
ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு பார்க்குறதுல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களோட குரலில் ஒரு ஃபியூ வேர்ட்ஸ்.
பேசணுமா பாடுங்க?
பாடுங்க.
மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? பெண்மை பெண்மை இன்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரம்தான் பாடுமோ?
ரொம்ப நன்றி.
Thank you.
நன்றி.
மண்ணுக்கு, மண்ணின் மைந்தர்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம். நாளை மறுநாள் மத்திய கல்லூரி மைதானத்தில் ஒரு மாபெரும் இன்னிசை விழா, அதாவது நல்லூர் திருவிழா ஒட்டி முருகனுடைய அருளால் சிற்பி அவர்கள் இசையமைப்பாளர், நம்ம உள்ளத்தை அளித்தார், நாட்டாமை, இப்படி சூப்பர் ஹிட் படங்கள் ஒரு 600 படம் கம்போஸ் பண்ண இசையமைப்பாளர், அவரும் கெஸ்டாக வந்திருக்காரு. ஏட்ரியனின் தாய்மண்ணே வணக்கம் என்ற பெயரில் நானும் கார்த்திக் அவர்களும் சைந்தவி, தீப்தி சுரேஷ் எல்லோரும் அற்புதமான இன்னிசை கலைஞர்கள் மற்றும் இலங்கை கலைஞர்கள் எல்லோரும் இணைந்து அற்புதமான இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது மத்திய கல்லூரி மைதானத்தில். அதுக்காக முன்னாடி நாங்கள் வந்துட்டோம். ஸோ ரசிக பெருமக்கள் எல்லோரும் யாராவது பேலன்ஸ் இருந்ததுன்னா இன்றைக்கே டிக்கெட்ஸ் வாங்கிட்டு குடும்பத்தோடு வந்து சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். சிற்பி அவர்கள்.
நான் கம்போஸ் பண்ண பாட்டு ஒரு பாட்டு.
மிச்ச பாட்டு மேடையில்.
ஆமாம், மிச்ச பாட்டு மேடையில். ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல், முகவரி சொல்லாமல் முகம் தன்னை மறைக்கும் ஒரு தலையாகவும்.
அதே தான்.
நிறைய பாட்டு இருக்கு.
மிச்ச பாட்டு மேடையில்.
மிச்ச பாட்டு மேடையில் கண்டிப்பாக பாடுவோம்.
கிளம்பலாம்.
நாங்கள் தண்ணி எடுத்துருவோம், தண்ணி எடுத்துருவோம் போச்சு. நான் தண்ணியை கேட்டார் ஒன்சார்காரர். இதில் அவங்களோட வந்து விஷுவல் நல்லா நான் கேட்டேன். உங்கள் அனுபவங்கள்? ஆ right right okay right
okay.
Okay okay miss பேசுகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் ஜாஃப்னாக்கு வந்திருக்கோம். தீப்தி, உனக்கு ஃபர்ஸ்ட் டைமா? ஸோ நாங்கள் வந்து உங்கள் எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுறதுக்காக.
கொஞ்சம் சத்தமாக மிஸ், கொஞ்சம் சத்தம் சத்தம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் ஜாஃப்னாக்கு வந்திருக்கோம். நிறைய வாட்டி கொலம்போல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், but it is first time நானும் தீப்தியும் வந்திருக்கோம். மனோஜ் சார் ஏற்கனவே இங்கே இருக்காரு, கார்த்திக் சாரும் வந்துக்கிட்டே இருக்காரு. உங்கள் எல்லாரையும் இந்த யாழ் மண்ணே வணக்கம் ஷோவில் வந்து என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்ற ஒரே குறிக்கோளோட நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம். And so lovely to be here. And over the years பயங்கரமான சப்போர்ட் எங்களுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே கொடுத்துருக்கீங்க. And thank you for the love. ரொம்ப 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 சந்தோஷம். இங்கே வந்து இறங்கினோடனே இவ்வளோ ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு கிடைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much.
Few words.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஜாஃப்னால வந்து உங்க எல்லாருக்கும் பெர்ஃபார்ம் பண்ணுறது. மனோ சார் வந்துட்டாரு, கார்த்திக் சார் வந்துட்டு இருக்காரு. And we are so excited to perform for you all. Thank you so much for having us. நாளைக்கு ஈவினிங் உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். Thank you.
ஒரு லைன் மட்டும்.
ஒரு லைன்.
எள்ளுவய பூக்கலையே எதெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சேரிப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா, கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா, ஆடும் ஆடும் வெறும் வாய மெல்லுதையா.
Super ma'am, thank you, thank you.
உங்களே
அப்படி இல்லை, எல்லாமே நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் பாடுறோம். ஏன்னா every song we treated as a new song, first song மாதிரி ட்ரீட் பண்ணினா தான் அந்த 100% இல்லை 200% கொடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இருக்கு.
ஸோ சேலஞ்சிங்னா maybe my first Malayalam song வந்து கொஞ்சம், ஏன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பாட்டு ரிலீஸ் ஆகலை.
மலையாளமா? அந்த பாட்டு பாட முடியுமா? இருக்கலாம் ப்ளீஸ் எங்களுக்காண்டி.
ஸோ அதனால அதுதான் எனக்கு ரொம்ப இது வரைக்கும் நான் லாங் ஹவர்ஸ் ரெக்கார்ட் பண்ண சாங் வந்து அது மட்டும்தான்.
ஆகல அப்படியா? அந்த பாட்டு அவ்வளோ டைம் பிடிச்சி உங்களுக்கு அந்த பாட்டு பாடுறதுக்கு?
என்னது?
மேக்ஸிமம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது எவ்வளோ பிடிச்சி உங்களுக்கு?
அப்படி இல்லை, டிபெண்ட்ஸ், பாட்டு பொறுத்து இருக்கு.
Okay.
Okay, thank you.
Keerthi miss, உங்கள் பாட்டு வந்து.
Thank you, thank you.
വന്നല്ലേ, തിരികെ വിട്ടാൻ വന്നല്ലേ, തിരുത്തി വെക്കാൻ വന്നല്ലേ, തിട്ടമുണ്ടല്ലേ, ചേട്ടൻ വന്നല്ലേ, ചേട്ട ചെയ്യ വന്നല്ലേ, പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ, വേട്ടയനല്ലേ.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் ஜாஃப்னாக்கு வந்திருக்கோம். நிறைய வாட்டி கொலம்போல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், but it is first time நானும் தீப்தியும் வந்திருக்கோம். மனோஜ் சார் ஏற்கனவே இங்கே இருக்காரு, கார்த்திக் சாரும் வந்துக்கிட்டே இருக்காரு. உங்க எல்லாரையும் இந்த யாழ் மண்ணே வணக்கம் ஷோவில் வந்து என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்ற ஒரே குறிக்கோளோட நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம். And so lovely to be here. And over the years பயங்கரமான சப்போர்ட் எங்களுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே கொடுத்துருக்கீங்க. And thank you for the love. ரொம்ப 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 சந்தோஷம். இங்கே வந்து இறங்கினோடனே இவ்வளோ ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு கிடைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much.
Ma'am, few words.
அதுதான் பாட்டு.
ஒரு லைன் மட்டும் கொஞ்சம்.
ஒரு லைன்.
எள்ளுவய பூக்கலையே எதெடுத்தும் பார்க்கலையே, ஆலால ஒஞ்சேருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா, கொல்லையில வாழையல கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா, ஆடும் ஆடும் வெறும் வாய மெல்லுதையா.
Super ma'am, thank you, thank you.
உங்களே
அப்படி இல்லை, எல்லாமே நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் பாடுறோம். ஏன்னா every song we treated as a new song, first song மாதிரி ட்ரீட் பண்ணினா தான் அந்த 100% இல்லை 200% கொடுக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இருக்கு.
ஸோ சேலஞ்சிங்னா maybe my first Malayalam song வந்து கொஞ்சம், ஏன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பாட்டு ரிலீஸ் ஆகலை.
மலையாளமா? அந்த பாட்டு பாட முடியுமா? இருக்கலாம் ப்ளீஸ் எங்களுக்காண்டி.
ஸோ அதனால அதுதான் எனக்கு ரொம்ப இது வரைக்கும் நான் லாங் ஹவர்ஸ் ரெக்கார்ட் பண்ண சாங் வந்து அது மட்டும்தான்.
ஆகல அப்படியா? அந்த பாட்டு அவ்வளோ டைம் பிடிச்சி உங்களுக்கு அந்த பாட்டு பாடுறதுக்கு?
என்னது?
மேக்ஸிமம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது எவ்வளோ பிடிச்சி உங்களுக்கு?
அப்படி இல்லை, டிபெண்ட்ஸ், பாட்டு பொறுத்து இருக்கு.
Okay.
Okay, thank you.
Keerthi miss, உங்கள் பாட்டு வந்து.
Thank you, thank you.